சங்கரன் நாராயணர் கோவில் வரலாறு. சங்கரன் நாராயணர் கோவில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற திருத்தலம் சங்கரன் நாராயணர் திருக்கோவில் ஆகும். இக்கோவில் சைவமும் வைணவமும் இணைந்திருக்கும் சிறப்பு மிக்க தலமாக கருதப்படுகிறது. வரலாறு. சங்கரன் நாராயணர் கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர் உக்கிரபாண்டியன் கட்டியதாக கூறப்படுகிறது. சிவபெருமான், சங்கரன் மற்றும் விஷ்ணு பெருமான், நாராயணன் ஒரே சந்நிதியில் ஒன்றாக அருள்பாலிக்கும் அரிய தலம் இது. புராணக் கதையின்படி சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பெருமான் தங்கள் பக்தர்களுக்காக ஒரே ரூபமாக தோன்றி அருள்பாலித்ததால் சங்கரன் நாராயணன் என்று அழைக்கப்படுகிறார். சிறப்பம்சங்கள். மூலவராக சங்கரன் நாராயணர் அருள்பாலிக்க திருமுண்டியம்மன் பார்வதி தேவியின் வடிவம் ஆலயத்தில் பிரதி தேவியாக உள்ளார். ஆலயத்தில் சிவன், விஷ்ணு, முருகன், ஐயனார் போன்ற பல தெய்வங்களுக்கு தனித்தனியான சன்னதிகள் உள்ளன. கோவிலின் ராஜகோபுரம் மிக அழகாகவும் பாரம்பரிய திராவிட கலையை காட்டும் வகையிலும் கட்டப்பட்டுள்ளது. திருவிழாக்கள். ஆண்டுதோறும் ஆடி திருவிழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இதில் பதினொன்று நாட்கள் ஊர்வலம் நடைபெறும். கார்த்திகை தீபம், மகாசிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்ற சிறப்பு தினங்களிலும் பெரும் திரளான பக்தர்கள் கூடுகின்றனர். ஆன்மீக முக்கியத்துவம். சங்கரன் நாராயணர் கோவில் சைவமும் வைணவமும் சமமாக கருதப்படும் சமய ஒற்றுமையின் சின்னமாக விளங்குகிறது. சைவ வைணவ வேறுபாடுகள் இல்லாமல் ஒரே தெய்வம் என்ற உண்மையை எடுத்துக்காட்டும் தலம் என மதிக்கப்படுகிறது. இதனால் சங்கரன் நாராயணர் கோவில் மத, கலாச்சார, வரலாற்று, ஆன்மீக முக்கியத்துவம் மிக்க புனித ஸ்தலமாக விளங்குகிறது. நீங்கள் விரும்பினால் நான் இந்த கோவிலின் புராணக் கதை, சங்கரநாராயணன் ஒரே ரூபமாக தோன்றிய கதை யை விரிவாகச் சொல்லட்டுமா?